அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு சமயம் வந்து நானும் என் வீட்டுக்காரரும் என் பொண்ணு மூணு பேர் வந்து சென்னையிலேருந்து அம்மா வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு ட்ரெயினில் ஈரோட்டுக்கு வரோம். ட்ரெயின் பிடிச்சி ஈரோட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் ஈரோடு வந்தாலும் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் போய் இன்னொரு பஸ் பிடிச்சா தான் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக முடியும். ஒரு கிராமம். அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் போய் மூணு பேர் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்தோம். பஸ் எடுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறோம். எங்களை மாதிரி நிறைய பேர் சீட்டில் உட்காந்துருப்பாங்களோ, எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க. ஒரு வயசான தாத்தா தட்டு தடுமாறி இந்த பஸ் ஏறுறாரு. பார்க்குறக்கே பொக்குன்னு இருந்துச்சு. இந்த வயசில் கூட வியாபாரம் பண்ணுறாரு. கூட நிறைய கொய்யாப்பழங்கள், அஞ்சு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாரு. யாருமே வாங்கலை. எனக்கு பொக்குன்னு போச்சு. அப்புறம் எனக்கு கொய்யாப்பழம் சாப்பிட தோணவே இல்லை. இருந்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து அஞ்சு கொய்யாப்பழம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். பின்னாடியே ஒரு பையன் பஸ் ஏறுறான். அவன் பையனை பார்க்குறக்கு ஒரு பத்தொம்போது வயசு இருக்கும். ஆறு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்கிறான். நிறையா பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அப்புறம் தண்ணி தவிச்சது, போய் தண்ணி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு பஸ் விட்டு இறங்கிட்டேன். அப்புறம் பார்க்கும்போது ரெண்டு தாத்தா இன்னொரு பஸ்ஸில் கூவி கூவி இதே மாதிரி விற்றுட்டு இருந்தார். அப்புறம் இறங்கிட்டார். அந்த தாத்தா கூட இருந்த பழம் விற்றே போகலை. அப்புறம் நான் தாத்தாட்ட போய் சொன்னேன், தாத்தா தாத்தா அதான் எப்படி தண்ணி வாங்குறதுக்கு இறங்கினேன். சரி தாத்தா பார்த்துங்காட்டி எனக்கு பொக்குன்னு இருந்தது. அதனால சரி பஸ் எடுக்கிற மாதிரி தெரியல, பஸ்ஸுக்குள்ளே உட்காந்தாலும் வேர்த்து தான் ஒழுகி போகும்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட போய் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட போய், தாத்தா தாத்தா இங்கே பாருங்கள், உங்களுக்கு பின்னாடி ஒரு பையன் ஏறுனா ஆறு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தா சீக்கிரம் விற்று போச்சு. நீங்கள் அஞ்சு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குங்கிறது விற்றே போக மாட்டேங்குது. நீங்களும் ஆறு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி விற்று பாருங்கள், சீக்கிரம் விற்று போயிரு. இதெல்லாம் வியாபார டெக்னிக்குங்க தாத்தா அப்படின்னு சொல்கிறேன். அவர் சிரிக்கிறார். அப்புறம் பஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அபி பஸ் எடுக்க போகிறாங்க வா வா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் ஜன்னல் வழியாக கூப்பிட்றாரு. அந்த தாத்தா சிரிச்சார். ஏங்க தாத்தா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அம்மா வேறு யாரும் இல்லை என் பேரன்தான் அப்படின்னு சொன்னாங்காட்டி அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது இந்த முட்டாள் ஆகுனது. இந்த இந்த இடத்துல வந்து தாத்தா பாவம் இல்லை, நான் தான் பாவம். ஏன்னா தாத்தாவும் பேரனும் பேசி வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. தாத்தா நின் முன்னாடி போய் அஞ்சு மா அஞ்சு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபாயின்னு சொல்லு, அதிகமாக யாரும் வாங்க மாட்டாங்க. நான் பின்னாடி வந்து ஆறு கொய்யாப்பழம் ஐம்பது ரூபாயின்னு சொல்கிறேன், நிறைய பேர் வாங்கிக்குவாங்க. பட பரவாயில்ல இந்த போய் ஆறு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. இப்படி தான் நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. சீக்கிரம் வியாபாரம் ஆயிரு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வியாபாரம் பண்ணி வைக்கிறாங்க. அது தெரியாமல் நான் என்னமோ தியாகி மாதிரி அந்த தாத்தாவை நினச்சி பாவப்பட்டேன். ஸோ இந்த நிகழ்வில் வந்து நான் தான் ஏமாந்துருக்கேன்னு தெரிஞ்சுது. ஸோ இன்னும் நிறையா நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கணுங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து வேறு தகவலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.